வணக்கம் பிள்ளைகளே. இப்போ நீங்கள் 7 குழுவாக உட்காந்துருக்கீங்களா? சரி, நம்ம ஏற்கனவே இந்த உலகில் உள்ள கண்டங்கள் பாடம் படிச்சிட்டோம் இல்லையா? இந்த திருப்புதல் வகுப்பில் ஒரு ஞாபகத்துக்காக திரும்பவும் அந்த 7 கண்டங்கள் பற்றி பார்க்க போகிறோம். சரியா? இங்கே வந்து ஒவ்வொரு எழுத்துக்களும் தனித்தனியாக கட் பண்ணி போட்டிருக்கு இல்லையா? இந்த எழுத்துக்களில் அந்த 7 கண்டத்தோட பேரும் இருக்குது. நான் கூப்பிடுற ஒவ்வொரு குழுவாக வந்து ஒவ்வொரு கண்டத்தோட நேமை கண்டறிந்து அதை வரிசையாக வைக்கணும். செய்யலாமா? சரி வாங்க, முதல் குழு வாங்க. நீங்கள் வரிசையாக இங்கே வைங்க, சீக்கிரம் வாங்க. வாங்க, எடுத்துன்னு வாங்க, உங்கள் இடத்துல வந்து வச்சிருங்க. ஆசியா, கை தட்டுங்க. அப்போ ஒரு கண்டத்தை கண்டுபிடிச்சிட்டோமா? ரெண்டாவது குழு வந்து இன்னொரு கண்டம் கண்டுபிடிங்க பார்க்கலாம். வாங்க, உங்கள் குழுலேருந்து யாருன்னா 2 பேர் வாங்க. செட் பண்ணுங்க. நீங்கள் கண்டுபிடிச்ச கண்டம் என்னதுப்பா? வட அமெரிக்கா. முதல்ல கண்டுபிடிச்ச கண்டம் என்னது? ஆசியா. சரி, மூன்றாவது குழுல இருந்து ஒரு கண்டம் கண்டுபிடிங்க வாங்க. தீய சரியா வைமா. அந்த நீங்கள் கண்டுபிடிச்ச கண்டம் எது சொல்லுங்க? Very good. நான்காவது குழுல இருந்து வாங்க 2 பேரு. வைங்க சீக்கிரம். நீங்கள் கண்டுபிடிச்ச கண்டத்தோட பேர் என்னம்மா? ஐரோப்பா. அருமை. ஐந்தாவது குழுல இருந்து வாங்க.
நீங்கள் எந்த கண்டம் கண்டுபிடிச்சிங்க? அண்டார்டிகா. வாங்க, அடுத்தது ஆறாவது குழுலேருந்து வாங்க. வைங்க. நீங்கள் எந்த கண்டமாக கண்டுபிடிச்சிங்க? அருமை. அடுத்தது வாங்க. என்னம்மா கண்டுபிடிச்சிங்க? ஆப்பிரிக்கா. அருமை. இப்போ ஏழு கண்டங்களையும் கண்டுபிடிச்சிட்டிங்களா? சரி, இப்போ இந்த ஏழு கண்டத்துக்கு நம்ம சிறப்புகள் படிச்சோம் இல்லையா? இதை இப்போ அவங்கவுங்க கண்டுபிடிச்சவங்க அந்தந்த கண்டத்தோட சிறப்பை வந்து சொல்லுங்கள். இப்போ முதல் குழு எந்த கண்டம் கண்டுபிடிச்சிங்க? வாங்க, நீங்கள் ஆசியாவோட சிறப்புகள் என்னன்னு சொல்லுங்கள். நீங்கள் கண்டறிந்த கண்டங்களோட சிறப்புகளை சொல்லுங்கள்.
நான் உலகிலே மிக பெரிய கண்டம். உலகில் மிக அதிக மக்கள் தொகை கொண்ட இந்தியாவும் சீனாவும் என்னிடம்தான் உள்ளன. உலக அதிசயங்களான தாஜ்மஹாலும் சீன பெருஞ்சுவரும் என்னிடம்தான் உள்ளன. பண்டைய நாகரிகங்களான கீழடி நாகரிகம், சிந்துவெளி நாகரிகம், சீன நாகரிகம், மெசபடோமியா நாகரிகம் ஆகியவற்றின் பிறப்பிடம் நான். உலகிலேயே மிக உயரமான எவரெஸ்ட் சிகரம் என்னிடம் உள்ள இமயமலையில் தான் உள்ளது.
அருமை, கிளாப் பண்ணுங்க. அப்போ ஆசியாவில் என்ன இருக்குன்னு தெரிஞ்சுக்கினீங்களா? அடுத்து எந்த கண்டம்பா? ஆ, சொல்லுங்க.
கிராண்ட் பள்ளத்தாக்கு காணப்படும் கண்டம்.
கிராண்ட் பள்ளத்தாக்கு.
மிகப்பெரிய நன்னீர் ஏரியான சுப்பீரியர் ஏரி என்னிடம் தான் உள்ளது.
பாருங்க, நன்னீர் ஏரியான சுப்பீரியர் ஏரி இருக்கு.
உலகின் நான்காவது மிக நீளமான மிசிசிபி, மிசௌரி நதிகள் என்னிடம்தான் உள்ளன.
Mississippi, Missouri.
சுதந்திர தேவி சிலை என்னிடம்தான் உள்ளது.
சுதந்திர தேவி சிலையும் வட அமெரிக்காவில் தான் இருக்கு.
ராக்கிஸ் மலைத்தொடர் என்னிடம்தான் உள்ளது.
ராக்கிஸ் மலைத்தொடரும் வட அமெரிக்காவில் உள்ள. கிளாப் பண்ணுங்க. அடுத்து நாம எதை பார்க்குறோம்? ஆஸ்திரேலியா. சொல்லுங்க.
மிகச்சிறிய கண்டமும் நானே, தீவு கண்டமும் நானே.
தீவு கண்டம், சிறிய கண்டம். அடுத்தது?
பெருந்தடுப்பு பவளப்பாறை
என்னிடம்தான் உள்ளன.
பெருந்தடுப்பு பவளப்பாறை திட்டுகள் ஆஸ்திரேலியாவில் இருக்கு.
கங்காருகள் என்னிடம் உள்ளன.
பாருங்க, கங்காருகள் நிறைய வந்து எங்க இருக்கு? ஆஸ்திரேலியா. அருமை, கிளாப் பண்ணுங்க. நாம இப்போ பார்க்க போகிற கண்டம் எது? வாங்க சொல்லுங்க சீக்கிரம்.
நான் தான் ஐரோப்பா கண்டம். நானும் ஆசியாவும் சேர்ந்த பகுதியே யூரேசியா.
Very good.
உலகில் மிகச் சிறிய நாடான வாடிகன் நகரம் என்னிடம்தான் உள்ளது.
வாடிகன் நகரம் ஐரோப்பாவில் இது.
ஏரிகளின் நாடான பின்லாந்து என்னிடம்தான் உள்ளது.
ஏரிகளின் நாடான பின்லாந்தும் அங்கே தான் இருக்குது. அடுத்தது?
யூரல் மலைத்தொடரும் காஸ்பியன் கடலும் என்னை ஆசியாவிலிருந்து பிரிக்கின்றன.
காஸ்பியன்
வோல்கா நதி என்னிடம்தான் உள்ளது.
வெரி குட், கிளாப் பண்ணுங்க. நாம இப்போ பார்க்க போகிற கண்டம் அண்டார்டிகா. சொல்லுங்க.
நான் வெள்ளை கண்டம், உறைந்த கண்டம், குளிர்ந்த கண்டம். 6 மாதங்கள் பகலாகவும் 6 மாதங்கள் இரவாகவும் இருப்பேன். உலக நாடுகளின் ஆய்வுக்கூடங்கள் என்னிடம் உள்ளன.
பெண்குயின்கள் எண்ணிக்கை அதிகமாக உள்ளன.
பாருங்க, அண்டார்டிகாவில் என்னது பெண் குயின் அதிகமாகுது. உலக ஆய்வுக்கூடங்கள் அங்கே இருக்குது. பாதி காலம் வந்து 6 மாதங்கள் இரவாகவும் 6 மாதம் பகலாகவும் இருக்கும். அப்புறம் என்ன இருக்குது அதிகமாக அங்கே? வெள்ளை கண்டம், உறைந்த கண்டம், இதெல்லாம் சொல்லுவாங்க. சரி, வெரி குட், கிளாப் பண்ணுங்க. வாங்க, இப்போ எதை பார்க்க போகிறோம் அடுத்து? சொல்லுங்க.
நான் தான் தென் அமெரிக்கா கண்டம். உலகின் மிக உயரமான எரிமலையான கோடாபாக்சி என்ற செயல்படும் எரிமலை என்னிடம்தான் உள்ளது. மிக நீண்ட மலைத்தொடரான ஆண்டிஸ் மலைத்தொடர் என்னிடம்தான் உள்ளது. உலகின் இரண்டாவது மிக நீளமான அமேசான் நதியும் அமேசான் மழைக்காடுகளும் என்னிடம்தான் உள்ளன. ஆண்டிஸ் மலைத்தொடரின் மிக உயரமான சிகரம் அகோன்காகுவா என்னிடம்தான் உள்ளது. அதிக காப்பி உற்பத்தி செய்யும் பிரேசில் நாடு என்னிடம்தான் உள்ளது.
அருமை. இப்போ நம்ம கடைசியாக பார்க்க போகிற கண்டம் எது? சொல்லுங்க. ஆப்பிரிக்கா. சொல்லுங்க.
உலகின் இரண்டாவது மிகப்பெரிய கண்டம் நானே. உலகின் மிக நீளமான நைல் நதி என்னிடம்தான் உள்ளது. உலகின் மிகப்பெரிய பாலைவனமாக சகாரா பாலைவனம் என்னிடம்தான் உள்ளது. உலகில் தங்கம் மற்றும் வைரத்தின் மொத்த அளவில் பாதி என்னிடம்தான் உள்ளது. Sudan, Libya, Egypt, Kenya, Zimbabwe, Ethiopia மற்றும் கினியா போன்ற நாடுகள் என்னிடம்தான் உள்ளன.
அருமை, கிளாப் பண்ணுங்க. பாருங்க, உலகத்திலே பாதி தங்கம் வைரம் அங்கே தான் இருக்குது. சரியா? சரி, இப்போ உலகில் உள்ள 7 கண்டங்களையும் நீங்களே கண்டுபிடிச்சு வச்சு அதனோட சிறப்புகள் சொல்லிட்டீங்க இல்லையா? இப்போ உலகில் உள்ள கண்டங்கள் எது எதுன்னு தெரியலையா நமக்கு? சரி, இதையே வந்து தொடர் பணியா நாம ஹோம்ஒர்க் எழுதுவோம். சரியா? Very good.